INRBDMA என்று சொல்லக்கூடிய இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கம். இந்த சங்கத்தினுடைய நம்ம தொகுதியினுடைய தலைவர் வரவேற்று பேசியது போல நம்ம எல்லாரையும் ஒவ்வொருத்தரையும் இணைச்சிருக்காரு நம்ம தலைவர். அதற்காக நம்ம நன்றி சொல்லணும். டாக்டர் அகில இந்திய தலைவர் அவர்களுக்கு, அவரோடு இணைந்து வருகை தந்துள்ள உங்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், இதில் பங்கேற்றிருக்கிற உங்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருக்கிற கூட்டம் எவ்வளோ அப்படின்னு சொன்னார் rajasingh. அதோட பின்னாடி அர்த்தம் என்னன்னா, நம்ம கடந்த மார்ச் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு maanadu நடத்துகிறோம். அதில் இந்த மாநாட்டில் இந்த பகுதியிலேருந்து யார் யார் வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்க நான் ஆசைப்பட்றேன். யார் யார் கலந்துக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் அவர் தொகுதி செயலாளர். இது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்தும் நம்ம இவ்வளோ குறைவாக இப்போ namakkal இருக்கோம்னா, மாவட்ட தலைவர் இப்போ சண்முகம் அண்ணன் சொன்னாங்க, நாங்கள் வந்து தலைவரை வரவேற்று நம்ம சிம்பிளாக ஒரு சின்ன கூட்டம் நம்ம rajasingh ஆஃபீஸ்லேயே வச்சுக்கிறோம், அதனால் அங்கே ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாவட்டம் நினச்சா இந்த இடம் பத்தாதுன்னு அது அவங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்மளோட கூட்டம் வந்து மிக குறுகிய நேரத்தில் சொல்லப்பட்டது. இதனுடைய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட 22 ஆண்டுகள், எஸ்.எம். சிவகுமார் சிவா சொன்ன மாதிரி 22 ஆண்டுகள் வந்து ஒரு அமைப்பை கட்டி இதை வழிநடத்துறது ஒரு பெரிய விஷயம்னாலும், ரொம்ப முக்கியமாக கவனிச்சேன்னா ஒரு எந்த அமைப்பு யாருக்காக தோன்றிருக்கு அப்படின்றது தான். ஒரு வியாபாரிகள் சங்கம்ன்றதுன்னு வச்சுங்களேன், எல்லா இடத்துலையும் கடைகள் இருக்குது. அங்கேருந்து சென்னையிலேருந்து ஒரு நிர்வாகம் வரும், அவங்கள கூப்பிட்டு அந்த மாவட்டத்துக்கு இந்த இடத்துல உள்ள கடைகள் எல்லாம் ஒருங்கிணைக்கிற வேலையை செய்வாங்க. அந்த பகுதி சார்ந்தவங்கெல்லாம் ஏற்கனவே இருக்கிறவங்க, அவங்கள அவங்க பேசிட்டா ஒரு நாள் பேசிட்டா போதும், அங்கே உள்ளவங்க போய் அந்த கடைகளில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு நீங்கள் நம்ம சங்கத்தில் இணைஞ்சிருங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு வியாபார சங்கத்தை எடுத்துட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சங்கங்களும் அவங்களோட தங்களை வந்து ஒரு கட்டுக்கோப்பாகவும் ஒற்றுமையாகவும் நம்மளுக்கு தொழில் ரீதியாகவும் எந்த அளவு பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் நம்மளை தற்காத்து கொள்றதுக்காக தான் சங்கங்கள் அமைப்பு உருவாகுது. ஸோ அந்த வகையில் நிலத்தரகர்களுக்காக ஒரு சங்கம், அந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக நமக்கெல்லாம் முன்னாடி அந்த 22 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொழிலை இன்றைக்கி கூட ஒரு மாதிரி பார்க்குற இந்த காலகட்டத்தில் அன்னைக்கு 22 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு தோணுதுன்னா உண்மையிலேயே நம்ம எல்லாரும் அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். ஸோ ஒரு சங்கம் எதுக்கு வந்து தோற்றுவிக்கப்படுதுன்னா, அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள், அந்த தொழில் சார்ந்தவர்கள் பாதிக்கப்படும் போது நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து வெளிப்படுத்தி அவர்களுடைய பாதிப்பிலிருந்து விடுவிக்கிறது. அப்போ நம்ம தொழிலை பொறுத்த வரைக்கும் முதல்ல என்ன பிரச்சனை? கமிஷன் பிரச்சனை. இப்போ கமிஷன் பிரச்சனையை தீர்க்கணும்னா எங்கே போகணும்னா, நம்ம தொழில் சார்ந்தவங்களோட போகும்போது தான் இந்த பிரச்சனைகளே வருது. உதாரணமாக சொல்ல போனால், ஒரு பில்டர்கிட்ட நிலத்தரகு தொழில் செய்யலாம், ஒரு land டெவலப்பர் அந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட்டு investment பணம் போட்டு அதை தொழில் செய்கிறவங்க, இவங்கக்கிட்ட நம்ம இடத்த காமிக்கும்போது வரும்போது அந்த தொழில் நம்ம செய்யும்போது அப்போ நம்மளோட முரண்பாடான கருத்துக்கள் எங்கே வருதுன்னா, நம்ம கமிஷன் பிரச்சனையோ இல்லை நம்ம மேலே கூட நிறைய தவறுகள் இருக்கலாம். அதெல்லாம் எப்போ அதெல்லாம் வந்து தீருதுன்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு அமைப்போடு செய்யும்போது ஒரு இந்த விஷயங்கள் தெரியாத ஒரு நபர் செய்கிறதுக்கும் ஒரு அமைப்பு ரீதியாக செய்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமானது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து இருக்காங்க இங்கே சேர மாட்டாங்க. ஏன் சேர மாட்டாங்கன்னா, தான் தோன்றித்தனமாகவும் தவறு செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெளியில இருந்தால் ஒரு அமைப்புக்குள்ளே வந்து அதை செய்ய முடியாது. அதனால தான் நிறைய புத்திசாலிகள் தங்களை நினச்சிக்கிறவங்க சேர்றதில்லை. ஆனால் அவனுக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஒருத்தர் கூட பின்னாடி நிற்க மாட்டான். ஆனால் இங்கே இருக்கிற ராஜாவுக்கு ஒரு பிரச்சனைனா tamilnadu நிற்கும் இல்லையா? அதுதான். அதுக்காக இந்த உறவு முறைகள்லாம் வச்சுக்கிறது நம்ம தவறு செய்யறதுக்காக இல்லை. உழைச்சவனோட கூலி ஏமாற்றப்படக்கூடாது, அவனோட உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த விஷயத்துக்காக தான் நம்ம அமைப்பை பண்ணுறோம். ஸோ 22 வருஷம் நம்ம கொண்டு வரோம். நிலத்தரகர்கள் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுறோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிற builders, அவங்கள வந்து ஒரு குறுகிய காலத்தில் பணம் தரல, இல்லை land டெவலப்பர்ஸ் பணம் தரல கமிஷன்னா அவங்கள எதிரியாக பார்த்துடுறோம் நம்ம தரகரில் இருக்கிறவங்க எல்லாம். அதையும் மாற்றி அவங்களும் நம்ம உறவுகள் தான், அவங்க நம்மளுக்கு முதலாளிகள் தான், அவங்க தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு பணத்தை ஈட்டுறதுக்கான வழிமுறைகளை செஞ்சு தராங்க. அவங்க பணத்தை வந்து வட்டிக்கு வாங்கி கூட நம்ம தொழில் நம்ம வந்து உழைப்பு மட்டும்தான். ஆனால் நம்ம போய் வட்டிக்கு வாங்கி அதெல்லாம் பண்ண போதும். ஆனால் அந்த தொழிலை ஒரு நிலத்தை எடுத்து சீர்படுத்தி அதை பண்ணும்போது எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க. அப்போ அந்த முதலாளிகளும் நம்மளோட இருந்தால் நம்மளோட உழைப்பை அவங்க பார்க்கும்போது அவங்க வந்து நம்மளை விரோதியாக பார்க்கக்கூடாது. அப்படின்றதுனால தான் builders அந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்பில் உள்ளவர்களையும் land டெவலப்பர்ஸு, ரியல் எஸ்டேட்டு, இதில் வழக்கறிஞர்கள், குறிப்பாக சகோதரிகளாக வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி எல்லாரையும் இணைச்சி நம்மளோட மகளிர் அமைப்புனே பெரிய அளவில் இருந்தது. அதை வந்து ஒவ்வொரு அமைப்பையும் நிலத்தரகர் தொழில் செய்கிறதுனால அவங்க வந்து அந்தந்த மாவட்டத்தோட ஒருங்கிணைந்து தான் செயல்படுவாங்க. இப்போ இங்கே இருக்காங்க சகோதரிங்க, நான் வந்து சென்னையிலேருந்து கான்டாக்ட் பண்ணுறதை விட ராஜா சொன்னால் தான் கேட்பாங்க. நீங்கள் சென்னைக்கு வரணும்னா யார் கூட வரணும்னு விரும்புவாங்க, மாவட்டத்துக்கு கூட போவாங்கன்னா போக மாட்டாங்க, ராஜா கூட தான் வரணும்னு விரும்புவாங்க. அந்த மாதிரி இருந்தால அந்த அமைப்பு அவங்களோட நிலத்தரகளோடய இணைஞ்சு அதை பயணிச்சுட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும், பேசணும்னா யார் வருவா? சட்டப்பூர்வமாக நம்ம ஒரு காவல் நிலையத்திலேயோ அதுலையோ எதிர்கொள்ளும் போது வழக்கறிஞர்கள் தேவைப்படுறாங்க. அதே மாதிரி சங்கம் வளர்க்குறதுக்கு ஐடிவி, ஏன்னா எப்போவுமே தொழில்நுட்ப வசதி இருக்கணும். ஒரு வாட்ஸ்அப் குரூப் போட்டோன்னா அந்த குரூப்பில் என்னென்ன பண்ணுறாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இப்போ அவரோட விளம்பரம்லேருந்து எல்லாமே அவர் பேட்டி அவரோட இடத்த பற்றி பேசுறதெல்லாம் ரொம்ப அருமையாக நாங்கள் பார்ப்போம். இப்போ எங்களோட செயல்பாடுகளை நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் எல்லாரும் அந்த குழுவில் இணைஞ்சிருக்கணும். அதனால் மாவட்ட குழு அதை ஆக்டிவேட் பண்ணி இன்றைக்கி வந்திருக்கவங்க எல்லாம் இந்த தொகுதிக்கு தனியாக ஒரு குழு உருவாக்குங்க. அதில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்த்துங்க. அதே மாதிரி மாவட்ட குழுக்குள்ள தொகுதி நிர்வாகிகளை இணைச்சி வச்சிங்கன்னா நம்மளோட பிஸ்னஸ் வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த அமைப்பை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா இல்லை, நம்ம பொதுமக்களுக்கும் பயங்கரமாக உழைச்சிட்டு இருக்கோம். நம்ம ரியல் எஸ்டேட்டில் நமக்கு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அன்றாட பிரச்சனைகள். இன்றைக்கி ஒரு சட்டத்தை போடுவாங்க, அதை பாதுகாக்கணும்னா அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணும். பதிவுத்துறையில் இருந்தாலும் சரி, தொழிலாளர் நலத்துறையில் இருந்தாலும் சரி, ஒரு டிடிசிபி அப்ரூவ் வாங்குறதுக்காகவோ மற்றது அது மாதிரி வீட்டு வசதி வளர்ச்சி துறைகளாக இருந்தாலும் சரி, எல்லா பக்கமும் நம்மளோட குரல்களை சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து ரேரா பிரச்சனை, அதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கே நம்ம தொழில் செய்கிறவங்களுக்கே தெரியாது. ஆனால் பொதுமக்களுக்கு எப்படி தெரியும்? 2016 தடை உத்தரவு வந்தது, பத்திரமே பதிவும் பண்ண முடியாத மாதிரி ஆச்சு இல்லையா? அப்போல்லாம் இந்த சங்கம் தான் டெல்லி வரைக்கும் போய் போராடி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வாதாடி இன்னைக்கு வரைக்கும் அந்த அதாவது பதிவு வந்து பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க அரசாங்கம். அதுக்கு வழிவகைகளை கொடுத்தது யாருன்னா நம்ம சங்கத்தோட தலைவர். அந்த மாதிரிலாம் ரெகுலேஷன் பண்ணிக்கலாங்க. ஸோ அரசாங்கம் ஒரு தீர்வு கண்டுறதுக்கு இந்த சங்கம் உழைச்சிருக்கு. அது அதிகாரிகள்கிட்டையும் அமைச்சர்கிட்டையும் போய் இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்ன்றதை சொல்லியிருந்தோம். இப்போது அந்த இடைக்கால தடையை விதித்தப்போ ஒருத்தர் சொந்த நிலம் அவரோட குடும்பத்துக்கு உதவிக்கு, ஒரு நோயாளிக்கு அதை ஏதாவது செலவு பண்ணுறதுக்கு பணமோ, இல்லை குழந்தைங்களோட படிப்பு செலவுக்கோ, இல்லை ஒரு கல்யாணம் பண்ணுற ஒரு நல்ல காரியத்துக்கோ பயன்படுத்த முடியாத அந்த தடைகள்லாம் இருந்தது. அதையெல்லாம் வந்து பொதுமக்கள் போராடலை, பொதுமக்கள் வந்து நம்மகிட்டையும் சொல்லலை. நம்ம தான் வந்து நம்ம தொழில் பாதிக்கப்படுறது தாண்டி நம்ம என்ன பண்ணுறோம், அரசாங்கத்தை இந்த கோடி சொல்கிறோம், அதுக்கப்புறம் கோர்ட் மூலிமா அதுக்கு ஒரு முடிவு காண்றோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா தற்கால இடைக்கால தடை நீக்கப்பட்டிருக்க தவிர முழுவதுமாக அந்த இது வந்து கேஸ் வந்து வித்ரா ஆகலை. நாளைக்கு ஒரு நாள் எதையாவது ஒரு நாள் இதே அதை சார்ந்த யானை ராஜேந்திரன் ஒருத்தர் தான் அந்த கேஸ் வழக்கு போட்டவர். அவரோ இல்லை அவரை தொடர்ந்து வேறு யாராவதோ இந்த பெரிய முதலாளிகளோ இந்த பிரச்சனையை கொண்டு வந்தாங்கன்னா அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்போது இந்தியாவிலேயே ஒரு சங்கத்தை கூப்பிடுவாங்கன்னா அது நம்ம சங்கத்தை தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா இன்னும் அதுக்கான லைனில் இருக்கும். ஸோ நம்மளோட உழைப்பு, நம்ம பொதுமக்களுக்கு செய்கிற சேவைகள்லாம் தெரியாது. நமக்கு இருக்கிற நம்ம நிர்வாகிகளே வந்து ஒற்றுமையோட நல்லா நிர்வாகத்தை கொண்டு போனால் பிரச்சனைகள் வராத வரைக்கும் அது பெரிதாக தெரியுதில்லை. பிரச்சனைகள் வரும்போது தான் அது தெரியும். அன்னைக்கு அந்த திட்டத்தை வந்து நம்ம ஏற்படுத்த சொல்லி இடைக்கால தடை நீக்கப்பட்டது மூலியமாக தான் பொதுமக்கள் பயனடைஞ்சாங்க. ஆனால் எந்த பொதுமக்களுக்காவது இந்த விஷயங்கள் தெரியுமா? தெரியாது. அதை கொண்டு போகிறதோ அதை சொல்ல வேண்டிய கடமையோ நமக்கு தான் இருக்குது. இப்போ இது மாதிரி சங்கம் தொடர்ந்து தன்னோட வேலையை செஞ்சுட்டே இருக்குது. அதை யாருக்கு தெரியுதோ இல்லையோ, இங்கே தொழில் செய்கிறவங்களுக்காவது கண்டிப்பாக தெரியணும் இல்லையா? அதனால் நீங்கள் ஒற்றுமையோடு இருந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தரீங்களோ அது இந்த தொகுதிக்கு சேரும். இந்த தொகுதியில் 3 தொகுதி இருக்குது நம்ம மாவட்டம் வச்சுக்கோம். அதாவது நம்ம அட்மினிஸ்ட்ரேஷனில் பார்த்தீங்கன்னா 38 மாவட்டங்கள் இருக்குன்னா tamilnadu டில் அதில் கிட்டத்தட்ட 64 மாவட்டமாக நம்ம பிரிச்சிருக்கோம். சேலம் வந்து 4 மாவட்டமாக, namakkal வந்து ரெண்டு மாவட்டமாக, ஈரோடு 3 மாவட்டமாக, அது மாதிரி பிரித்து நம்ம நிர்வாகத்துக்காக வச்சுருக்கோம். ஸோ இதில் இருக்கவங்க எல்லாமே பவர்ஃபுல். அந்த பவரை எப்போ நம்ம பார்க்குறோம்னா மாநாட்டில் தான் பார்க்குறோம். மற்றபடி நம்ம வந்து அந்தந்த இடத்துல இருந்து வளர்கிறதுக்கோ அங்கே உள்ள நிர்வாகிகளை ஒன்றிணைக்கிறதுக்கோ நம்ம செயல்படுறதில்லை. அதெல்லாம் நம்ம செய்யணுன்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வுக்காக தான் இந்த கூட்டம். நம்ம 22வது ஆண்டு விழா நோக்கி போகிறோம். அப்போது இங்கே இருக்கிற சென்னையில் வந்து ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாரு. அவர் வியாபாரம் பண்ணி இங்கே ஒரு பிரச்சனை வருதுன்னா நாங்கள் யாரை அணுக சொல்லுவோம்? மாவட்ட தலைவரையும் ராஜ்யனையும் பாருங்கள், உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்னு சொல்லுவோம். அப்போது சென்னையிலேருந்து தலைவர் தன்னுடைய நிர்வாகியை வச்சு தான் அதை பயன்படுத்துகிறாரு. அதே மாதிரி தான் உங்களுக்கு வேறு மாவட்டங்களில் எந்த இடத்துல எந்த பிரச்சனை நீங்கள் தொழில் செய்யறதுக்கும், ஒருத்தரோட ஒருத்தர் பழகி தொழிலை பெருக்கிறதுக்கும், இல்லை பிரச்சனைகள் வந்தால் அதை சால்வ் பண்ணுறதுக்கும் உங்களோட வலிமைகள், நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்பு தான் எல்லா ஒவ்வொரு மாவட்டம் கொடுக்குற ஒத்துழைப்பு தான் எங்களோட மாநில நிர்வாகத்துக்கான ஒத்துழைப்பு. அந்த விதத்தில் 22 ஆண்டுகளை கடந்து நம்ம 22ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நம்ம ஆண்டு விழாவை கொண்டாட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக உருவானது. நம்ம சங்கத்தில் வந்து ஒரு 3 நிகழ்ச்சிகள். நம்ம இப்போ முதல்ல ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, நிலத்தரகர் தொழிலுக்கு வித்திட்டவர் நம்ம தலைவர்னு, அவரோட பிறந்த நாளாக நிலத்தரகர் தின விழாவாக 9/9 நம்ம தொடர்ந்து ஆண்டுதோறும் கொண்டாடுவது ஒரு விழா. அடுத்தது வந்து 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு maanadu நடத்துவோம். அதே மாதிரி ஆண்டோட இறுதியில் நிறைவில் நம்ம புதுசாக ஒரு கேலண்டர் வெளியிட்ட விழாவை ஒரு கொடுத்து அந்தந்த மாவட்டங்கள், இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ meeting வந்தோம், இங்கே உங்களெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நம்ம பயணிக்கப்பட்டு பண்ணும்போது அது ஊட்டி, அது வந்து கொஞ்சம் விசேஷமாக இருக்கணும், கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக ஜாலியாக இருக்கணும் போயிட்டு வர்றதுக்கு அப்படிங்க ஊட்டி, கொடைக்கானல், அந்த மாதிரி ஏலகிரி, ஏற்காடுன்னு ஆரம்பித்து ஆண்டுதோறும் அந்த விழா கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி நிறைய பேருக்கு தெரியும் இங்கே இருக்கவங்களுக்கு. அது மிகப்பெரிய ஒரு மாநாடுன்றது ஒரு ஆண்டு விழாக்கு ஈக்குவலாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து செம்மைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து யாராலனா உங்களோட ஒற்றுமை, உங்களோட ஒத்துழைப்பு தான். அந்த வகையில் நம்ம இப்போது கோவா, ஆந்திர பிரதேசத்தில் ஹைதராபாத்தில் ஒரு வாட்டி நடத்திருக்கோம், கேரளா மாநிலத்தில் நடத்தியாச்சு, புதுச்சேரி மாநிலத்தில் நடத்தியாச்சு, கோவாவிலையும் நம்ம வந்து நடத்தி முடிச்சு இப்போ டெல்லிக்கு போயிருக்கோம். நம்மளோட ஒரே கோரிக்கை என்னென்னா, நிலத்தரகர் அமைப்புக்கு அந்த அந்த தொழிலாளர்களுக்கு அதை நம்ம வந்து வழக்கமாக கூட நம்ம வந்து ஒரு கடிதம் எழுதும்போது கூலி நிலத்தரகர்கள் அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம், சொல்கிறோம். ஏன் சொல்கிறேன்னா, அதை வந்து ஒரு தொழிலில் வந்து பாதிக்கப்படுறவங்க எல்லாருமே காரில் போகிற தொழிலாளியாக இருக்காங்களா? இல்லை. எவ்வளோ பேர் எங்கெங்கே அந்த தொழில் செய்கிறவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றது தெரியாது. அப்போது நல வாரியத்தில் நம்மளை இணைச்சி எல்லாருக்கும் சமமான வாய்ப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கன்றது வந்து நம்மளோட மிகப்பெரிய கோரிக்கை. அதுக்காக நம்ம தொடர்ந்து அரசாங்கத்துக்கு நம்ம போய் அந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது இது ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, யாரும் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாதப்போ நம்மளோட முறையை வந்து வேற மாதிரி பண்ணுறோம். அதை எப்படி பண்ணுறோன்னா, சங்கத்தை வளர்த்துக்கிறோம், நம்மளை உற்சாகப்படுத்திக்கிறோம். நம்ம ஒரு டெல்லிக்கு போய் ஒரு ஃப்ளைட்டில் போகிறதோ ஒரு ட்ரெயினில் போகிறதோ ஒரு சுற்றுலா மாதிரி ஒன்று உருவாக்கிறோம். அதனால தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். ஆனால் டெல்லியில் நடக்கிற நிகழ்ச்சியை எல்லா கட்சியும் பார்க்கும்ல, எல்லா அரசு அதிகாரிகளும் பார்ப்பான்ல. அதனால தான் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கோம். அந்த முயற்சிக்கு இந்த தொகுதியிலேருந்து எத்தனை பேர்ன்றது ராஜா அவர்கள் சொல்லுவார். மீதமுள்ள இந்த மாவட்ட சார்பாக எத்தனை பேர் ஃப்ளைட்டில் வர போகிறீங்க, எத்தனை பேர் ட்ரெயினில் வர போகிறீங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள், முயற்சி எடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது வரணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா வர்றது இடையில உள்ள தடைகள்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் அந்த முயற்சியை மேற்கொண்டால் நான் உங்களை இங்கே வந்து சந்திச்சதோ இல்லை நீங்கள் சென்னையில் வந்து என்ன சந்திக்கிறதோலாம் முக்கியம் இல்லை, நீங்களும் நானும் டெல்லியில் சந்திச்சா எப்படி இருக்கும்? வரலாற்று சிறப்பு அது. அதற்கான முயற்சியை எடுக்கணும்னு கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆண்டுதோறும் அந்த விழா கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி நிறைய பேருக்கு தெரியும் இங்கே இருக்கவங்களுக்கு. அது மிகப்பெரிய ஒரு மாநாடுன்றது ஒரு ஆண்டு விழாக்கு ஈக்குவலாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து செம்மைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து யாராலனா உங்களோட ஒற்றுமை, உங்களோட ஒத்துழைப்பு தான். அந்த வகையில் நம்ம இப்போது கோவா, ஆந்திர பிரதேசத்தில் ஹைதராபாத்தில் ஒரு வாட்டி நடத்திருக்கோம், கேரளா மாநிலத்தில் நடத்தியாச்சு, இப்போ புதுச்சேரி மாநிலத்தில் நடத்தியாச்சு, கோவாவிலையும் நம்ம வந்து நடத்தி முடிச்சு இப்போ டெல்லிக்கு போயிருக்கோம். நம்மளோட ஒரே கோரிக்கை என்னென்னா, நிலத்தரகர் அமைப்புக்கு அந்த அந்த தொழிலாளர்களுக்கு அதை நம்ம வந்து வழக்கமாக கூட நம்ம வந்து ஒரு கடிதம் எழுதும்போது கூலி நிலத்தரகர்கள் அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம், சொல்கிறோம். ஏன் சொல்கிறேன்னா, அதை வந்து ஒரு தொழிலில் வந்து பாதிக்கப்படுறவங்க எல்லாருமே காரில் போகிற தொழிலாளியாக இருக்காங்களா? இல்லை. எவ்வளோ பேர் எங்கெங்கே அந்த தொழில் செய்கிறவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றது தெரியாது. அப்போது நல வாரியத்தில் நம்மளை இணைச்சி எல்லாருக்கும் சமமான வாய்ப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்குன்றது வந்து நம்மளோட மிகப்பெரிய கோரிக்கை. அதுக்காக நம்ம தொடர்ந்து அரசாங்கத்துக்கு நம்ம போய் அந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது இது ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, யாரும் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாதப்போ நம்மளோட முறையை வந்து வேறு மாதிரி பண்ணுறோம். அதை எப்படி பண்ணுறோன்னா, சங்கத்தை வளர்த்துக்கிறோம், நம்மளை உற்சாகப்படுத்திக்கிறோம். நம்ம ஒரு டெல்லிக்கு போய் ஒரு ஃப்ளைட்டில் போகிறதோ ஒரு ட்ரெயினில் போகிறதோ ஒரு சுற்றுலா மாதிரி ஒன்று உருவாக்கிறோம். அதனால தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். ஆனால் டெல்லியில் நடக்கிற நிகழ்ச்சியை எல்லா கட்சியும் பார்க்கும்ல, எல்லா அரசு அதிகாரிகளும் பார்ப்பான்ல. அதனால தான் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கோம். அந்த முயற்சிக்கு இந்த தொகுதியிலேருந்து எத்தனை பேர்ன்றது ராஜா அவர்கள் சொல்லுவார். மீதமுள்ள இந்த மாவட்ட சார்பாக எத்தனை பேர் ஃப்ளைட்டில் வர போகிறீங்க, எத்தனை பேர் ட்ரெயினில் வர போகிறீங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்கள், முயற்சி எடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது வரணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா வர்றது இடையில உள்ள தடைகள்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் அந்த முயற்சியை மேற்கொண்டால் நான் உங்களை இங்கே வந்து சந்திச்சதோ இல்லை நீங்கள் சென்னையில் வந்து என்ன சந்திக்கிறதோலாம் முக்கியம் இல்லை, நீங்களும் நானும் டெல்லியில் சந்திச்சா எப்படி இருக்கும்? வரலாற்று சிறப்பு அது. அதற்கான முயற்சியை எடுக்கணும்னு கேட்டு.